ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் சூழ்நிலைகள் மீதும் அதிகாரம் உள்ளவராயிருக்கிறார். உங்களை மீட்டுக் கொள்வதற்காக தான் மனிதனாக பிறந்து கல்வாரி மலையிலே அடிக்கப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மகிமையோடு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆம், தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஆறு இறைவசனம் பதினைந்திலே கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. ஆம், இந்த இயேசு ஆண்டவர் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். ஆகவே இவருக்கு உங்கள் குடும்ப சூழ்நிலைகளை ஒப்புக்கொடுங்கள், உங்கள் வலிகளை ஒப்புக்கொடுங்கள். மனித புத்திக்கு அப்பாற்பட்ட, இயற்கைக்கு அப்பாற்பட்ட, யாராலும் புரிந்து கொள்ள முடியாத, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை இந்த இயேசு ஆண்டவர் செய்வார். முதல் முதலில் ஆண்டவர் கால் பதித்து அற்புதம் செய்தது ஒரு குடும்பத்திலே தான், யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே. ஆகவே இந்த அரசருக்கெல்லாம் அரசரான இயேசுவை, ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவரான இயேசுவை உங்கள் வீடுகளின் உள்ளறையிலே நீங்கள் இடம் கொடுங்கள். அந்த கானாவூர் திருமண வீட்டிலே ஆண்டவருக்கு இடம் கொடுத்தார்கள், ஆண்டவருக்கு பொறுப்பை கொடுத்தார்கள், ஆண்டவர் ஆளுகை செய்ய விட்டு கொடுத்தார்கள். அவருடைய வார்த்தைக்கு, அதான் முக்கியம், இயேசுவுடைய வார்த்தைக்கு கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்தார்கள். இயேசுவின் வார்த்தைக்கு கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்த பொழுது அந்த கல்யாண வீட்டிலே அதிசயம் நடந்தது. இந்த ஆண்டவருடைய ஆளுகை, இவருடைய அரசாட்சி, இவருடைய வழிநடத்துதல் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்க வேண்டும் என்று சொல்லப்போனால், யாருமே புரிந்து கொள்ள முடியாத பெரிய காரியங்கள் வீட்டிலே நடக்க வேண்டும் என்று சொல்லப்போனால், ஆண்டவரிடம் கேள்வி கேட்காமல் அவர் சொல்வதை, அவர் வார்த்தையை கீழ்ப்படிந்தால் அவருடைய ஆளுகையும் இவ்வுலகத்திலே மகிமையின் ஊற்றுகளும் நிறைவாய் கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, அவரை அரசராய் ஆண்டவராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், அவர் வார்த்தையின்படி நடப்போம். அவர் வார்த்தை நம் வாழ்க்கையை ஆளுகை செய்யட்டும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கின்றவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும். இவருடைய மனவேதனைகளை எல்லாம் போக்கி இவருடைய குடும்பத்தின் சூழ்நிலை உருமாற்றி இவர்களை உயர்த்தி வைப்பதற்காய் நன்றி.